தவிர உலகில் என்னை காக்க பொன்னோ பொருளோ போற்றி வைக்கவில்லை அம்மா. அன்னை தமிழே, உன்னை வணங்குகிறேன். சத்தியசாயி சமிதி, தஞ்சாவூர் சத்தியசாயி சமிதி சார்பாக நடைபெறுகின்ற இந்த பக்தி நெறி நிகழ்ச்சிக்கு மிகச்சிறப்பாக வாரந்தோறும் ஒரு நாயன்மார் என்கிற அளவில் வாரந்தோறும் நிகழ்கிற நிகழ்வு, வாரந்தோறும் நிகழ்கிற இந்த நிகழ்விற்கு என்னையும் இங்கு அழைத்து பேச வைத்திருக்கிற இந்த சமிதியினுடைய பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும், இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களுக்கும் சான்றோர்களுக்கும், பெண்ணின் பெருந்தக்க யாவுல அப்படின்னு திருவள்ளுவர் சொல்வார். அப்படி பெண் இல்லாம நேற்று உலக மகளிர் நாள், அப்படி இந்த அரங்கில் பாதி பெண்கள் நிறைந்திருக்கிறார்கள். பக்குவம் பெற்ற மகாசக்தியினுடைய மறு உருவமாக வீற்றிருக்கக்கூடிய அத்தனை தாய்மார்களுக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் திருவடிகளில் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, எமக்கு இடப்பட்டிருக்கிற தலைப்பு ஏனாதி நாயனார். தொண்டு குன்றக்குடி அடிகளார் அவர்களை நாங்கள் மன்னார்குடிக்கு அழைத்த போது, என்னோடு உரையாடி கொண்டிருக்க போது தொண்டு பற்றி நாங்கள் நீண்ட நேரம் பேசினார். அப்போது அவர் சொன்னார், தொண்டு இரண்டு வகையாக சொல்கிறார். ஒன்று பொது தொண்டு, மற்றொன்று திருத்தொண்டு அப்படின்னு சொன்னார். பொது தொண்டுக்கும் திருத்தொண்டுக்கும் என்ன வேறுபாடுன்னா, இது திருத்தொண்டு. மக்களை பாமரர்களாக நினைத்து அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்கிற தொண்டு பொது தொண்டு. மக்களை கடவுளின் குழந்தைகளாக, கடவுளின் அடியவர்களாக, கடவுளுக்கு கடவுளின் மறு உருவாக பார்த்து தொண்டு செய்கிற தொண்டுதான் திருத்தொண்டு என்று சொல்வார்கள். அப்படி திருத்தொண்டு செய்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாற்றை நமக்கு எடுத்து எடுத்துரைக்கிற அற்புதமான நூல் பெரிய புராணம். பெரிய புராணம் திருத்தொண்டர் தொகை என்கிற நூலை சுந்தரர் எழுதுகிறார். அதனை தழுவி திருத்தொண்ட திருவந்தாதி என்கிற நூலை நம்பியாண்டார் நம்பி, தமிழ் வியாசர் என்று அவரை நாங்கள் அழைக்கிறோம், திருத்தொண்ட திருவந்தாதியை எழுதுகிறார். இந்த இரண்டு நூல்களையும் அடிப்படையாக வைத்துக் கொண்டு சேக்கிழார் பெரிய புராணத்தை ஏற்றுகிறார். சேக்கிழார் பெரிய புராணத்தை ஏற்றுகிற அந்த சூழல் மிக முக்கியமானது. இரண்டாம் குலோத்துங்க சோழனிடம் தலைமை அமைச்சராக இருந்தவர் சேக்கிழார். கல்வெட்டில் அவருடைய நிறைய உங்களுக்கு தெரிந்திருக்கும், சான்றோர் முன் பேசுவது சற்று கடினமான ஒன்றுதான். இருந்தாலும் என்னிடம் தெரிந்த சில தகவல்களை, புதிய தகவல்கள் தகவல்களை சொல்லலாம் என்று நினைக்கிறேன். சேக்கிழாரை பற்றி கல்வெட்டுகள் சொல்லும் போது குன்றக்குடி மாதேவ அடிகள் சேக்கிழார்குடி ராமதேவனாகிய உத்தம சோழ பல்லவராயர் என்று குறிப்பிடுகிறது. ராமதேவன் என்கிறது அவருடைய இயற்பெயராக இருக்கும் என்று கல்வெட்டு சான்றுகளின்படி அறியப்படுகிறது. சேக்கிழார் புராணம் பாடிய சேக்கிழார் புராணத்தை பாடியவர் உமாபதி சிவாச்சாரியார். அவர் சொல்கிறார் அருண்மொழி தேவர் என்று சொல்கிறார். அருண்மொழி தேவர் என்கிற பெயரில் அவர் தலைமை அமைச்சராக அனபாய சோழன் என்று அழைக்கக்கூடிய இரண்டாம் குலோத்துங்க சோழன் இடத்தில் அவர் தலைமை அமைச்சராக இருக்கிறார். சோழ மண்டலத்தை நமக்கு ஒரு ஒரு பகுதியை எல்லையை சீரமைக்கிறது எவ்வளவு கடினமான வேலையாக இருக்கிறது. ஆனால் அருண்மொழி தேவராகிய சேக்கிழார் பெருமான் சோழ மண்டலம் முழுக்க அந்த குலோத்துங்க சோழனுடைய எல்லையை முழுக்க சீரமைக்கிறார். இங்கிருந்து ஒரத்தநாடு எவ்வளவு தூரம், இங்கிருந்து மற்ற மாவட்டம் எவ்வளவு தூரம்ங்கிறதெல்லாம் நம்ம இன்னைக்கு கூகுள்ல கண்டுபிடிச்சிருவோம். எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாத அந்த காலகட்டத்தில் ஒட்டுமொத்த சோழ மண்டலத்தை எல்லையை சீரமைக்கிற மிகப்பெரிய பணியை சேக்கிழார் செய்கிறார். அதற்காக அவருக்கு உலகளந்த உத்தம சோழ பல்லவராயர் என்கிற பட்டத்தை, உலக அளந்த அந்த சோழ மண்டலத்தை முழுவதுமாக அளக்கிறார். அப்படியான அந்த பட்டத்தை இரண்டாம் குலோத்துங்க சோழன் வழங்குகிறான். அதற்கு பிறகு இந்த சோழ மண்டலம் முழுக்க சேக்கிழாருடைய புகழ் பரவுகிறது. பக்தியின் மீது, இறையின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டவராக எப்பொழுதுமே மக்களிடத்தில் பெரிய அளவில் புகழ் பெற்ற ஒருவர் அடுத்த கட்டமாக நாடுவது என்பது இறைவனுடைய திருவடிதான். அப்படியான ஒரு நாட்டம் அவருக்கு ஏற்படுகிறது. ஆகையினால் இறைவனின் மீது பற்று கொண்டவராக இருக்கிற அவர் இரண்டாம் குலோத்துங்க சோழன் ஒரு முறை அவரிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது திருத்தக்கத்தேவர் எழுதிய சீவக சிந்தாமணியினுடைய சிறப்புகளை எல்லாம் அவர் பேசுகிறார். அப்பொழுது நம்முடைய சைவ நெறியில் தலை சிறந்த நூல்கள் எல்லாம் இருக்கின்றன என்று அவர் அவருக்கு மன்னருக்கு ஓதி உணர்ந்து ஓதிய நூல்தான் திருத்தொண்ட திருவந்தாதியை ஒரு ஓதி உணர்ந்து காட்டுகிறார். இதை விரிவாக நீங்கள் நூல் செய்தால் என்ன, அதற்கான பொருளுதவி நானே அளிக்கிறேன் என்று மன்னர் வேண்டுகோளுக்கு இணங்க தில்லையம்பதிக்கு சென்ற சேக்கிழார் இறைவனை வேண்டி மனமுருகி நிற்கிறார். இறைவன் உலகெல்லாம் என என அடியெடுத்து கொடுக்கிறார். உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் நில உலகு மேவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதி அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி போற்றி வணங்குவேம் என்று அந்த இறைவன் எடுத்து கொடுத்த அந்த முதல் அடியிலிருந்து சுந்தரரை தலைவராக கொண்டு அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாற்றை அவர் ஒவ்வொரு சித்திரை திருவாதிரை நட்சத்திரத்தில் தொடங்குகிறார். மறு ஆண்டு சித்திரை திருவாதிரை நட்சத்திரத்திலே முடிக்கிறார். ஓராண்டு முழுக்க அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாற்றை அவர் பேசிக்கொண்டே இருக்கிறார். இப்படி இந்த வரலாற்று பெரிய வரலாற்றை எல்லாம் இப்படிதான் பேச முடியும். அவர் திருத்தொண்டர் புராணம் என்று பெயரிடுகிறார். இது பெரியவர்களுடைய வரலாற்றை பேசுவதனால் நாம் பெரிய புராணம் என்று சொல்கிறோம். இதனை இலக்கிய ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்வார்கள், இது ஒரு நாங்கள் முதல் நூல், வழிநூல், சார்பு நூல் என்று பேசுவோம். இதை வழிநூல் என்று இலக்கிய ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்வார்கள். நான் சொல்லுவேன், சைவ இலக்கியத்தினுடைய வழிகாட்டு நூல், இறைவனை அடைய நினைக்கிற அத்தனை பேரும் பின்பற்ற வேண்டிய நூல். எந்த வழியில் இறைவனை அடைய வேண்டும்?
திருமந்திரத்தில் சொல்லுவார், இறைவனை எவ்வாறு பூசம் பூசை செய்ய வேண்டும்? என்பே விறகாய் இறைச்சி அறுத்திட்டு பொன்போர் கடலில் பொரிய வறுப்பினும் அன்போடு உருகி அகம் குழைவார்கன்றி என்போல் மணியினை எய்த ஒண்ணாது. இறைவனை வழிபடுகிற வழி தெரியாமல் எலும்புகளை எல்லாம் உருக்கி ரொம்ப கொடூரமான முறையில் வழிபாடெல்லாம் செய்வாங்க. அதெல்லாம் கிடையாது. இறைவன் யார் இடத்தில் இருக்கிறார் என்றால் அன்போடு உருகி அகம் குழைவர் இடத்தில் இருக்கிறார். இதேதான் நாவுக்கரசரும் சொல்கிறார். நெக்கு நெக்கு நினைப்பவர் நெஞ்சிலே புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணியன் பொக்கமிக்கவர், பொறாமை குணம் கொண்டவர், பொக்கமிக்கவர் பூவும் நீரும் கொண்டு நக்கு நிற்பர் அவர்தம்மை நாணியங்கிறார். அப்ப இறைவனை அடைவதற்கான வழி என்பது நாம் முன்னோர் சென்ற பாதை. அப்படியான அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறு என்பது அந்த திருத்தொண்டு. அதுதான் சைவ இலக்கியத்தினுடைய சைவத்தை பின்பற்றுகிற சிவனை முழுவதுமாக கொண்டிருக்கக்கூடிய இந்த அடியவர்கள் பின்பற்றுகிற ஒப்பற்ற ஒரு நூல் என்று நான் அதை சொல்லுவேன். அதில் பத்தாவதாக இடம்பெற்றிருக்கிற ஏனாதி நாயனாரை உங்களுக்கு உங்களுக்கு தெரியா, நிறைய படித்திருக்கிறீர்கள், உங்களுக்கு தெரியாதில்லை. இந்த எளியவன் சிறிய அளவில் உங்களிடத்தில் ஏனாதி நாயனாரை அறிமுகம் செய்கிற வேலையை மட்டும்தான் நான் செய்ய இருக்கிறேன். நம்முடைய சோழ மண்டலத்திலே கும்பகோணத்திற்கு அருகாமையில் இருக்கிற நாச்சியார் கோயில் என்கிற ஒரு ஊர் இருக்கிறது. அந்த ஊருக்கு மிக அருகாமையில் இருக்கிற ஒரு கிராமம் தான் எயினனூர் என்கிற ஊர். அந்த எயினனூர் என்கிற ஊரில் பிறந்தவர், பிறந்து வளர்ந்தவர் ஏனாதி நாதன். ஏனாதிநாதன் தான் அவருடைய பெயர். ஏனாதி என்பது சோழ மண்டலத்தில் படை தளபதியாக இருக்கிறவர்களுக்கு ஏனாதி, சேனாதிபதி போன்ற பட்டங்களை எல்லாம் வழங்குவார்கள். இவர் ஈழ குலச்சார்ந்தார், குலத்தில் பிறந்தவர். இப்படி பட்டங்களை அந்த வழியில் பிறந்ததனால் இவருக்கு ஏனாதிநாதன் என்கிற பெயர். சிவர் இந்த மெய்ப்பொருள் நாயனாரை பற்றி, மெய்ப்பொருள் நாயனார் எப்படி திருநீர் அணிந்திருக்கிறவர்களை எல்லாம் சிவத்தின் அடையாளமாக வழிபட்டாரோ அதே போல அதே கொள்கையில் தான் இவரும் நின்று வழிபடுகிறார். சிவத்தை பின்பற்று திருநீர் அணிந்திருந்தாலே போதும். திருநீர் அணிந்திருந்தால் அவர் இறைவனுக்கு எத்தகைய மரியாதையை கொடுக்கிறாரோ, இறைவனுக்கு என்ன செய்ய நினைக்கிறாரோ அத்தனையும் அவர் செய்யக்கூடிய நிலையில் அந்த கொள்கை நெறியில் ஒரே கொள்கையை பின்பற்றுவது, இறைவனை அடைவதற்கான வழி ஒரே கொள்கையில் என்று அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாற்றையும் நீங்கள் எடுத்து பார்த்தால் எல்லோரும் ஒரே கொள்கையில் என்று வழிபடக்கூடியவராக இருக்கிறார். திருத்தொண்ட திருவந்தாதி, திருத்தொண்ட திருவந்தாதிக்கு பிறகு திரு திருத்தொண்டர் புராண சாரம் என்கிற ஒன்றில் ஒரே ஒரு பாடலில் அவரை பற்றிய முழு வரலாறும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை சொல்லி நான் அப்படியே போகலாம்னு நினைக்கிறேன். எப்பொழுதுமே முன்னோர்கள் சொன்னதை சொன்னாதான் நமக்கு புரியும். ஈழக்குலச் சார்ந்தார் எயினனூர் வாழ் ஏனாதிநாதனார் இறைவன் நீற்றை தாழத் தொழுமரவார் படைகள் ஆற்றும் தன்மை வராதி சூரன் சமரில் தோற்று வாழத் திருநீர் வன் சாத்த கண்டு மருண்டார் தெருண்டார் சமரில் தோற்று வாழா திருநீர் சாத்த கண்டு கைவாள் விடாமேர் வீழ கழிப்பார் போல் நின்று யாக்கை விடுவித்து சிவனருள் மேவினாரே அப்படின்னு திருத்தொண்டர் புராணத்தில் ஒரே ஒரு பாடலில் இவருடைய வரலாற்றை சொல்லியிருக்கிறார். பெரிய புராணத்தில் இவருடைய வரலாறு மிகச் சிறப்பாக சொல்லப்படுகிறது. நெல்லும் கரும்பும் நிறைந்து விளைகிற வளமான கா பொன்னி நதி பாய்கிற அந்த எயினனூரில் வாள் பயிற்சி பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு தலைவனாக அவர் இருந்திருக்கிறார். அங்கே இருக்கிற அத்தனை இளைஞர்களுக்கும் வாள் பயிற்சி கொடுக்கிறார். ஒரே கொள்கையில் நிற்கிறார்.